தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Where is Imran Khan? இந்த கேள்விக்கான பதில் இன்னும் கிடைக்கல மக்களே. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பாகிஸ்தான் ஆண்ட முன்னாள் பிரதமர் அப்பேற்பட்ட ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஜெயிலில் வச்சிருக்காங்க அப்படின்னா ப்ரொடெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கணும். ஆனால் இம்ரான் கானுக்கு அந்த ப்ரொடெக்ஷன் கிடைச்ச மாதிரி தெரியல. அதுக்கு மாறா அடி உததான் அதிகமாக விழுந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அங்கேருந்து வெளியாகிற செய்திகள் ஒன்று பார்க்கும்போது கடந்த 5ஆம் தேதி தான் இவரோட சிஸ்டர்ஸ் இருக்காங்களா, இம்ரானோட சிஸ்டர்ஸ், அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு இவரை மீட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கோர்ட் அந்த விசிட்டேஷன் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, கோர்ட்டும் ஆர்டர் இஷ்யூ பண்ணிருந்துச்சுல இவங்க போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதன் காரணமாக கடந்த 5ஆம் தேதி போய் பார்த்துருக்காங்க. அந்த டைமில் இவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை அவங்க வாங்கியிருக்காங்க. அதுவும் இம்ரான் கானுக்கு எந்த அளவுக்கு அதிருப்தி இருக்குது இந்த கவர்மெண்ட் மேலே அப்படின்றத அவங்க மூலமாக தெரிய வருது. இவங்க சிஸ்டர்ஸ் இப்போ சொல்லும் போது தான் இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரே பெயரை 6 முறைக்கு மேலே இம்ரான்கான் உச்சரிச்சிருக்காராம். அந்த பேர் வேற எதுவும் இல்லை, ஃபெயில்டு மார்ஷல். ஞாபகம் இருக்குல்ல, அசீம் முனீரை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக அவரோட சிஸ்டர்ஸ் கிட்ட அவர் என்னென்ன சொன்னார் அசீம் முனீர் சார்ந்து, அதை இங்கே நான் சொல்கிறேன். முனீர் இவர் பாகிஸ்தானை ஒரு சர்வாதிகாரி மாதிரி ஆண்டுகிட்டு இருக்காரு. இந்த பாகிஸ்தானோட கான்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, இதை அப்படியே தனக்கான ஒரு கான்ஸ்டிடியூஷனை அவர் ரீரைட் பண்ணிக்கிட்டாரு. அவர் நினைக்கிறது பாகிஸ்தான் நடக்கணுன்ற மாதிரி மாற்றி எழுதி வச்சிருக்காரு. இப்போ பாகிஸ்தானில் ஆக்சுவல் லான்ற ஒன்று கிடையாது, ஆசிம் முனீர் லா தான் இருக்குன்னு இம்ரான்கான் சொல்லியிருக்காராம். இந்திய ஊடகங்கள் சொல்றது வேற, ஆனால் இம்ரான்கான் சொல்றது இதை விட ரொம்ப பெரிய விஷயம். அவரு தொடர்ந்து கோர்ட்ல ஹியரிங் சார்ந்து எல்லா முட்டுக்கட்டை போட்டது காரணகர்த்தாவேன்றாருங்க இம்ரான்கானு. ஆசிம் முனீர் பண்ண வேலையால தான் இவ்வளோ நாள் உள்ள இருக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு அவரே புலம்பியிருக்காராம். கடைசியாக சொன்ன விஷயம் தான் ரொம்ப highlight. He is the most tyrannical dictator in ஹிஸ்டரின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கொடுங்கோல் சர்வாதிகாரின்னு சொல்லுவாங்கல்ல, பாகிஸ்தான் வரலாற்றிலேயே நான் பார்த்ததுல இந்த அசீம் முனீர் தான்ப்பா அப்படின்னு இம்ரான்கான் அவ்வளோ பேசியிருக்காராம். ப்ரோ இவ்வளோ தூரம் பேசுறாருன்னா அவருக்கும் இவருக்கு ஏதாவது முன்பகை இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா, நம்ம முந்தைய வீடியோ பார்த்துருந்தா அந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்க. அசீம் முனீர் ISI சீஃபாக வந்தார் பார்த்தீங்களா, ஒரு 8 மாசத்துக்கு அப்புறம் அந்த பதவியிலேருந்து அவர் தூக்கியாச்சு. தூக்குனது யாருன்னு நினைக்கிறீங்க? அப்போதைய பிரைம் மினிஸ்டராக இருந்த இம்ரான்கான் தான். ஸோ கடுப்பு உள்ள வெஞ்சன்ஸு அசீம் முனீருக்கு எல்லாமே இருக்கும். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் இம்ரான்கான் வசமாக மாட்டிட்டாப்புல முனீர் வச்சு செய்கிற மாதிரி தான் நமக்கு புலன்படுது. ஓகே, இம்ரான்கான் மாயமாகிட்டாரு அப்படின்னு முதல்ல ஒரு செய்தி வெளியே வந்துச்சு. ஜெயிலுக்குள்ள இருக்கிறப்ப எப்படிப்பா மாயமாக முடியும், வேற என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, இல்லை செத்தே போயிட்டாருங்க அப்படின்னு நிறைய பேரும் சோஷியல் மீடியா ஹேண்ட்லர்ஸ்லாம் செய்திகளை பரப்ப ஆரம்பிச்சாங்க. செத்து போயிட்டாருன்னா எப்படி அப்படின்னு கேட்டா, அடிச்சு சித்திரவதை பண்ணி கொண்டு இருக்காங்கன்னு இன்னொரு பக்கம் தகவல்கள் பரபரபரன்னு பரவ ஆரம்பிச்சிடுச்சு.
உலகம் முழுக்க இந்த விஷயம் பெருசாக பேசப்பட்டுச்சுங்க. ஏன்னா குழப்பத்தில் இருக்காங்க, இம்ரானுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ட்டு. நவம்பர் 5ஆம் தேதி கடைசியாக அவரோட சிஸ்டர்ஸ் அவங்கள போய் மீட் பண்ணாங்கன்னு சொன்னா, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 25 நாட்கள் ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் இம்ரான் கானை பார்க்க அனுமதிக்கவே படலைங்க அந்த சிஸ்டர்ஸு. இதுதான் சந்தேகத்தை பெருசாக வலுக்க வைக்குது. ஏதோ ஒன்று உள்ள நடந்திருக்கு, பட் அதை பாகிஸ்தான் கவர்மெண்ட்டும் ராணுவமும் மறைக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுவும் அவரோட சிஸ்டர்ஸ் கிட்ட அந்த விஷயத்தெல்லாம் சொன்னார்னு சொன்ன பார்த்தீங்கன்னா முனீரை பற்றி. இந்த விஷயம் முனீர் காதுகளுக்கு போகாமல் இருந்திருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் இவரோட சிஸ்டர்ஸை மீட் பண்ணுறதுக்கு அவர் அலோவ் பண்ண விடலை. ஸோ இதனால தான் முனீர் மேலே எல்லாருக்கும் டவுட் திரும்பிட்டு இருக்கு. அந்த குடும்பம் கேட்குறது என்ன தெரியுமா, ஏங்க அவர் உயிரோடு தான் இருக்காருன்றதை ப்ரூவ் பண்ணால் போதுங்க, ஒரே ஒரு ப்ரூஃபை வெளியிட சொல்லுங்களேன் அதுக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் அதெல்லாம் வெளியிட மாட்டாங்களே. யுனைடெட் நேஷன் இருக்குல்ல, ஐக்கிய நாடுகள் சபை, அவங்க ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க, சிறையில் அடைக்கப்பட்ட எல்லாருக்கும் உரிமைன்னு ஒன்று இருக்குது, அது விசிட்டேஷன் ரைட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. இம்ரான் கானுக்கு மட்டும் அது எப்படி இல்லாமல் போகும்? ஸோ பாகிஸ்தான் அரசு ஒழுங்காக கன்சிடர் பண்ணுங்கப்பா. எதுதான் சொல்கிறாங்க, விசிட்டேஷன் ரைட் இருக்குல்ல யாருக்கு, இம்ரான் கானுக்கு, அதை நீங்கள் உறுதிப்படுத்துங்களா அப்படின்னு ஐக்கிய நாடுகள் சபையை கேட்டிருக்கு. இவ்வளோ பேர் கேட்டோம், பாகிஸ்தான் அரசும் ராணுவமும் ரியாக்ட் பண்ணாமல் இருக்காங்கன்னா சம்திங் ஃபிஷின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிருக்கு. இந்த ராவல்பிண்டியோட அதியாலா ஜெயில் இருக்குல்ல, இங்கே தான் இம்ரான் கானை அடைச்சிருக்காங்க. இந்த ஜெயில் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுது, ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணுச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, எங்க ஃபேக் நியூஸுங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, இம்ரான் கான் ஃபிட்டாக இருக்காப்ல, ஃபைனாக இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதை ப்ரூஃபோடு சொல்லணும்ல, இது வரைக்கும் சொல்லலையே. வெறும் வார்த்தைகளில் சொன்னால் நம்பிடுவாங்களா மக்கள்? இங்கே இருக்கவங்க விடுங்க இந்தியன்ஸை, பாகிஸ்தானில் இருக்க மக்களை சொல்கிறேன், அவங்க நம்பிடுவாங்களா இம்ரான் கான் அங்கே சேஃபாக தான் இருக்காருன்னு சொல்லிட்டு? இன்னும் அவங்க ப்ரூஃப் எதுவுமே ரிலீஸ் பண்ணல பார்த்தீங்களா. இதை சார்ந்து பிடிஐ மெம்பர்ஸ்லாம், இம்ரான் கானோட பார்ட்டி மெம்பர்ஸ் இருக்காங்களா, அவங்களாம் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம மொதல் வீடியோ போட்டோம் பாருங்க, அப்போவே ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சவங்க இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ப்ரூஃப் வேணும், அவர் உயிரோடு தான் இருக்காருன்றதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களை வெளியிடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நியாயமான கோரிக்கை தான். ஆனால் இதையே பாகிஸ்தான் அரசு செய்ய மாட்டேதுன்னா ஏதோ ஒன்று உள்ள நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுதுங்க. அது என்னன்றதான் கிளாரிட்டியாக இப்போ தெரியல. இந்த பிடிஐ மெம்பர்ஸ்லாம் 4 விஷயங்களை டிமாண்ட் பண்ணுறாங்க. அதில் மொதல் விஷயம் proof of life. Imran Khan உயிரோடு தான் இருக்காருன்றதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களை வெளியிடுங்க. அவர் வெளியே வந்து கை அசைக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா வீடியோ ஃபோட்டோ சம்திங் ஏதாவது எடுத்து வெளியிடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது நடக்கலை. ரெண்டாவது இம்மிடியேட் ஃபேமிலி ஆக்சஸ்ன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இம்ரான் கானோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க உள்ளே போய் சந்திக்கணும் அவரை, அதுக்கு அரேஞ்ச் பண்ணுங்கன்றாங்க. இதுவும் நடக்கலை. மூணாவது டிமாண்ட் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆக்சஸ், இதை மட்டும் கொடுத்துருவாங்கன்னா என்ன, இதுவும் நடக்கலை. நாலாவது பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் ஃப்ரம் கவர்மெண்ட்னு கேட்குறாங்க. அரசு பகிரங்கமாக இதை பற்றி அறிவிங்களா, எதுக்கு அந்த ஜெயில் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லி அறிவிக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நாளத்தில் ஒன்று கூட நடக்கலைங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தால் அந்த பிடிஐ மெம்பர்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் ப்ரொட்டஸ்ட் காலத்தை கலைச்சிட்டு போயிடுவாங்களா? அந்த போராட்டம் இன்னும் வலுப்பெற்றுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாகிஸ்தானில் ஒரு உள்நாட்டு போர் ஏற்பட்ட எப்படிங்க இருக்கும், அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. கரண்ட் சுச்சுவேஷன் பாகிஸ்தான் என்ன தெரியுமா, இம்ரானோட சப்போர்ட்டர்ஸ்லாம் ஒரு ரைட்டை கையில் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். மிகப்பெரிய வன்முறை அங்கே நடந்துச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஒரு உயிர் இருக்கா போச்சான்ற குழப்பத்தை தீர்க்கறதுக்காக பல உயிர்கள் அங்கே இழக்க நேரிடும். இந்த விஷயம் வேணுமா நம்மளுக்கு? இதுக்கு பாகிஸ்தான் கவர்மெண்ட் சிம்பிளாக பண்ணிட்டு போயிடுமே, அவங்க மேலே தப்பு இல்லைனா இம்ரான் கான் இருக்காரு பார்த்துங்க ப்ரூஃப்னு. இப்போ வரையும் அந்த ப்ரூஃப் வெளியிட மாட்டாங்களே.
எனி டைம் இந்த அதியாலா ஜெயில் இருக்குல்ல, அது பிரேக் பண்ணப்படலாம். உள்ளுக்குள்ளேயே போயிட்டு மக்கள் பார்க்க நேரிடலாம். உங்களை என்ன சும்மா கேட்டுக்கிட்டேன், நாங்களே உள்ளே போகிறோம் அப்படின்னு போயிட்டாங்கன்னா நிலைமை ரொம்ப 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 மோசமாயிடுங்க. ஏற்கனவே துப்பாக்கிச்சூடு சம்பவங்களால் பல பேர் கொல்லப்படுறது. இன்னொரு பக்கம் வெடிகுண்டுகள் அங்கே பயங்கரமாக பேர் போனது, அங்கங்கே பிளாஸ்ட் நடந்துகிட்டே இருக்கும். உலக நாடுகளுக்கு பயங்கரவாதத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுற கண்ட்ரிலேயே பயங்கரவாதம் அதிகமாக நடந்துட்டு இருக்கும். பாவம் பண்ணிட்டு இருக்க நாடுக்கு பாவம் தானே திரும்ப திரும்ப நடந்துட்டு இருக்கோம், அது போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 2500 அடிஷ்னல் பர்சனலை இப்போ அங்கே டெப்ளாய் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான் கவர்மெண்ட்டு. ஏன்னா அந்த ஆதியாலா ஜெயில் சார்ந்து என்ன வேணாலும் நடக்கலாம், எல்லாம் அலர்ட்டாக இருங்க அப்படின்ட்டு. இம்ரான் கானோட சிஸ்டர்ஸ் இருக்காங்களே, அதில் நோரின் நியாசி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட சிஸ்டர் தான். இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க இந்த போலீஸ் தான் எங்களை வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணுறாங்க. போலீஸுக்கு அவங்களாம் முடிவெடுக்கிற மாதிரிலாம் தெரில, மேலேருந்து யாரோ சொல்கிறாங்க, அதை கேட்டு தான் முடிவு பண்ணுறாங்க, எங்களை உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. பெண்கள் இங்கே போராட்ட காலத்தில் என்னோட இணைஞ்சிருக்காங்க, ஆனால் அவங்கள போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் குழந்தைங்களை அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பெண்கள்னு பார்க்காம அப்படி அடிக்கிறாங்க, அப்படி மோசமாக நடத்துறாங்க. டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுற வேலையை தான் அவங்க இங்கே பெண்கள் சார்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தானில் இதுக்கு முன்னாடி இது போல் நடந்தது இல்லைங்க. ஆனால் அவங்க இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுறதை வச்சு தான் எங்களுக்கே டவுட் பெருசாகுது, இம்ரான்கான் உயிரோடு இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு. இதை திரும்ப திரும்ப சிஸ்டர்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் காசிம் கான் இதை தெரியுறாருல, இவர் இம்ரானோட பையங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட அப்பா கிட்டத்தட்ட 845 நாளாக உள்ளதா இருக்காரு அரெஸ்ட் பண்ணப்பட்டதுலேருந்து. இது வரைக்கும் ஜீரோ டிரான்ஸ்பரன்சியை மட்டும்தான் அங்கே இருக்க அஃபிஷியல்ஸ் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அது இன்னும் இப்போ ஒரு கட்டம் மேலே போயிட்டு அவர் அனுமதிக்க விட மாட்டாங்க. அவரோட சிஸ்டர்ஸ் போனாலும் அனுமதிக்க விட மாட்டாங்க. என் பிரதரும் போனாப்ல அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவருக்கும் அனுமதி கிடைக்கலங்க. அவரும் அந்த முயற்சியில் தோல்விதான் அடைஞ்சாரு. இந்த ஜெயில் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க கோர்ட் ஆர்டர்ஸை மதிக்கவே மாட்டாங்க. என்னங்க இது அப்படின்ட்டு இவங்களே பேசுறாங்க. பாகிஸ்தானுக்குள்ள இருக்கவங்களே பாகிஸ்தானோட சட்டத்திட்டம், அவங்க சட்டத்தை மதிக்கிற லட்சணம், இதை பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இம்ரான்கான் இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய பேரும் இப்போ பரிதாபப்படலாம், ஐயோ இம்ரான்கான் இது போல பண்ணுறாங்களா செய்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஒரு கிரிக்கெட்டராக எல்லாருக்கும் பிடிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை, செம்ம டேலண்டட் கிரிக்கெட்டர். ஆனால் இவர் ஒன்றும் புனிதர் கிடையாதுங்க. இவர் ஆட்சியில் இருக்கும்போது என்னென்ன பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? இந்தியாவுக்கு சார்பு நிலைப்பாடுலாம் கிடையாது. பாகிஸ்தான் அந்த தலைவர் இருக்கல யார் அமர்ந்தாலும் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு அதை தான் எடுப்பாங்க. இவரும் அதை தான் எடுத்திருந்தாப்புல. ஆனால் நாம் எதுக்காக இன்னும் இம்ரான்கான் சார்ந்து இந்த அளவுக்கு பிரயத்தனப்பட்டு பேசுறோம்னு பார்த்தீங்கன்னா, டெமோக்ரஸி எந்த ஒரு நாட்டுக்கும் ஜனநாயகம் ரொம்ப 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 முக்கியம். அது பயங்கரவாதத்தை ஊட்டி வளர்க்குற தேசம் பாகிஸ்தான். அங்கிருந்து பயங்கரவாதத்தை ஏற்றுமதி பண்ணி இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தி சந்தோஷப்படுற நாடு பாகிஸ்தான். அப்பேற்பட்டவங்க இவரை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்ற ஒரு கேள்விக்கான பதிலை தேடி தான் நாம போய்கிட்டு இருக்கோம். அந்த பதில் கிடைச்சா டெமோக்ரஸி சார்ந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு விடையா கூட கிடைக்கலாம். பாகிஸ்தானை இந்த ஒரு விஷயத்துல கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு நாட்டை ஆண்டவர், அதுவும் பாகிஸ்தான் நாட்டை ஆண்ட முன்னாள் பிரதமருக்கு இந்த கதி. ஆனால் அஜ்மல் கசாப் நாம இங்க என்னங்க பண்ணோம்? அவருக்கு ஃபேர் ட்ரையல் ஒன்றத்தை கண்டக்ட் பண்ண வாய்ப்பு கொடுத்தோம். அவ்வளோ பெரிய மோசமான பயங்கரவாத தாக்குதல் பண்ணி இருந்தும் கூட நம்ம இந்திய அரசு நீதியின் முன்னாடி அவரை நிறுத்தி தான் தண்டனை வாங்கி கொடுத்துச்சு. அவருக்காகவும் வாதாட வக்கீல்கள் வந்து அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதை தவிர கண்மூடித்தனமா ஏதோ இவங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, அது போலாம் பண்ணல. நாம் அந்த பயங்கரவாதிக்கு எந்த அளவுக்கு கரிசனம் காட்டியிருந்தோம். இதுதான் டெமோக்ரஸி. ஆனால் அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா?
இது எதுக்கு இப்போ நான் குத்தி காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, குத்தி தான் காட்டுறேன், ஓப்பனாக சொல்கிறேன். இந்த நேரத்தில் நான் சொல்ல காரணமே, நாங்கள் ஜனநாயகத்தில் மேல் ஓங்கினவங்க. இங்கே எங்கள் மக்களுக்கு எதனா பிரச்சனை இந்தியா தான் காரணம். அது இதுன்னு ஒரு ஒரு முறையும் தம்பாட்டு அடிச்சுட்டு இருக்கும் ஒரு பாகிஸ்தான் கவர்மெண்ட், அது முகத்திரை கிழிக்கிறதுக்காக தான். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளை எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஆக்சுவலாக இது நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் போகிற போக்க பார்த்தா இதுவும் நடந்துடும் போல இருக்கு. எந்த நேரமும் பிரேக்கிங் நியூஸ் பஞ்சாவலாங்க. இது போல் சிறைக்குள்ள இம்ரான்கானுக்கு உடல்நலம் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அவரை நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக அட்மிட் பண்ணோம். ஆனால் சிகிச்சை பலனளிக்கலை, அவரு மரணிச்சிட்டார் அப்படின்ற செய்தி வராமல் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் பாகிஸ்தானாச்சே, அங்கே இப்போ யார் ஃபெயில்டு மாஸ்டர் தானே ஃபுல்லாக கண்ட்ரோலில் வச்சிருக்காப்புல. என்ன நடக்குமோ பார்க்கலாங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.